சமைக்கிற வேதனையில புள்ளைய மறந்துடுறான். சிறிது நேரம் கழிச்சு புள்ள அழுதுகிட்டே வெளியில வர்றான். அம்மா பதறி போய் ஓடி பார்க்கிறான். என்ன தம்பி என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்கும் போது பையன் அழுதுகிட்டே சொல்றான், அம்மா நீ ரொம்ப வேலையா இருந்த, அதனால நான் தூண் இருக்கு இல்லையா தூண், அதோட சொட்டாங்கல் விளையாண்டேன், நான் தோத்து போயிட்டேன்னு சொல்றான் குழந்தை. அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. தூணுகிட்ட எப்படி என் புள்ள தோத்து போயிருக்க முடியும் அப்படின்னு என்னடா நடந்துச்சு தம்பின்னு கேட்டிருக்கா. அம்மாட்ட பையன் சொல்லியிருக்கான், அம்மா தூண் ஒரு உயிரற்ற பொருள் இல்லையா, அதனுடைய விளையாட்டையும் நான் தான் விளையாண்டேன், ஆனா அதை நம்ம ஏமாற்ற கூடாது இல்லையா, உயிரில்லாத பொருள்ங்கிறதுனால அதனுடைய ஆட்டத்தை நான் வலது கையில் ஆடினேன், என்னுடைய ஆட்டத்தை நான் இடது கையில் ஆடினேன். இடது கையில் ஆடி பழக்கம் இல்லாத காரணத்தினால் தூணிடம் நான் தோற்று போய்விட்டேன் என்று சொன்னான் என்றால் அந்த பிள்ளைதான் பிற்காலத்தில் மிகப்பெரிய தேச பக்தனாக உருவான ரானடே. இது போன்ற பிள்ளைகளாக எதிர்கால சந்ததியினர் வளர வேண்டும். அன்றைய காலத்தில் உள்ள நாகரிகத்தையும் பண்பாட்டையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். லேப்டாப் பிடிக்கிற கைகளை விட்டுவிட்டு ஏர் பிடிக்கிறவன் கைகளை உயர்த்தி நிறுத்த வேண்டும். ஆடம்பர வாழ்வை குறைத்துக் கொண்டு ஆதரவற்றோர்களை அரவணைத்து செல்லுகிற வாழ்க்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பு பிள்ளைகளே, பிறக்கும் போது தொப்புள் கொடி உடைகிறது, இறக்கும் போது மண் பானை உடைகிறது. இருக்கும் போது தயவு செய்து யாருடைய மனங்களும் உடையாமல் வாழ கற்றுக்கொள்வோம் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த காலம் எப்படி இருக்கு, அந்த காலம் எப்படி இருந்துச்சுன்னு ரொம்ப அருமையா ஒப்புமையோடு பேசி இருக்கிறார்கள். இதை யாராவது பொம்பளை பிள்ளைங்கிறதுனால சொல்லிட்டு போறேம்மா, வேதனையா சொல்லிட்டு போறேன். எதை கத்துக்கிறீங்களோ இல்லையோ, கொஞ்சம் சமையலை கொஞ்சம் கத்துக்கிறீங்க தயவு செய்து. போற இடம் பூரா அவன் பூரா நொந்து நூலாகி போயிட்டான். எல்லாம் சொமேட்டோ அது இதுன்னு ரொம்ப கஷ்டமான காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்குமா. ஏன் இந்த வேதனையா சொல்றேன்னா, அன்னைக்கு சங்க காலத்துல தமிழ்துறை பேராசிரியர்கள், தமிழ்துறை மாணவிகள் எல்லாருக்கும் தெரியும். சங்க காலத்துல ஒரு பாட்டு, புதுசா கல்யாணம் ஆகி ஒருத்தனுக்கு வந்து வாய்க்கு ருசியா சமைச்சு போடணும்னு ஆசைப்படுறான் சங்ககால தலைவி. அவளுக்கு செய்ய தெரியல, பட்டு சேலை கட்டி இருக்கிறான். பட்டு சேலையை கட்டிக்கிட்டு மோர் குழம்பு செய்யணும்னு ஆசைப்படுறான். மோர் குழம்பு செய்யறதுக்கு அவளுக்கு சொல்லி தரல. வீட்டுல என்ன பண்றான், தயிரை கடையிறா. கடையும் போது அப்படியே மூஞ்சி முகரையெல்லாம் தெரிக்குது. பட்டு சேலையுடைய முந்தானையை எடுத்து தொடச்சிக்கிறா. அன்னைக்கு வந்து கேஸ் அடுப்பு கிடையாது, விறகு அடுப்பு வச்சுதான் ஊதி, இந்த புல்லாங்குழல் மாதிரி இருக்கும், அதை வச்சு ஊதி கீதி கண்ணுலாம் அப்படியே ஊத்துது. அந்த விறகு அடுப்பை பத்த வச்சு அதுல ஒரு பானையை வச்சு அந்த கடைஞ்ச மோர் அதுக்குள்ள ஊத்தி புளி இதெல்லாம் எவ்வளவு போடணும்னு தெரியல, புளியை போட்டு கரைச்சு அதுக்கு இவ்வளவு உப்பு அள்ளி போட்டா.
ஊதி அது கொதிச்சிருச்சு. அதுதான் அவங்களுக்கு வந்து மோர் குழம்பு இறக்கி வச்சுட்டா, சோறு வடிச்சுட்டா, பக்கத்துல இருக்கிற கீரை இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டா. வெளியே போனவன் வீட்டுக்குள்ள வர்றேன், அவனுக்கு தளவாழ இலை போட்டு சாப்பாடு போடணும்னு நினைக்கிறான். அவன் ரொம்ப ஆசையா முத முதல்ல மனைவி கையில சாப்பிட போறமேன்னு ரொம்ப சந்தோஷத்துல உட்கார்றேன். அப்படியே சோத்த பரிமாறி அந்த மோர் குழம்பை ஊத்தி அவன் சாப்பிடுற அழக பார்த்துக்கிட்டு இருக்கான். பிசைஞ்சு ஒரு வாய் தான் வச்சேன், மின்சாரம் பாஞ்சது மாதிரி இங்க சுருன்னு கண்ணுல இருந்து அவனுக்கு ஊத்துது. அவ அப்படியே பார்த்து அத்தான், அவன் செத்தான், அத்தான் எப்படி இருந்துச்சு அத்தான்? அப்பவும் அவன் அழுதுகிட்டே சொல்றேன், அருமையா இருக்குடி, அருமையா இருக்கு, இந்த செஞ்ச உன் கைக்கு நான் தங்க வளையல செஞ்சு போடணும் அப்படின்னு. அன்னைக்கு ஒரு பழக்கம் இருந்துச்சு. அவன் சாப்பிட்ட இலையில மனைவி சாப்பிடுறதுன்னு ஒரு காலத்துல ஒன்ஸ் அப்பான் டைம். மறுபடியும் அவ உட்கார்ந்து சாப்பிடுறா. ஒரு கை சோறு தான் வாயில வச்சா இத போய் மனுஷன் போய் புகழ்ந்துட்டு போயிருக்கிறாரே, ஐயோ ஐயோ. பக்கத்துல போய் மோர் குழம்பு வைக்கிறது எப்படி, சாம்பார் வைக்கிறது எப்படி, ரசம் வைக்கிறது எப்படின்னு ஒரு வாரத்துல கத்துக்கிட்டா. இந்த பாட்டை குறுந்தொகை கவிஞன் சொல்றேன். மொழிதயிர் பிசைந்த காந்தல் மெல்விரல் கழுவுறு கலிங்கம் கலால முடி குவளை உண்கண் குய்ப்புகை கமல தாம் துளந்து அட்ட தீம்புலி பாகர் நீதனம் மகிழ்ந்தென்று ஒண்ணுதல் முகனே என்று சங்க இலக்கியம் பாராட்டி பேசுகிறார். இன்னைக்கு அது மாதிரி சமையல் இருக்கா? புதுசா கல்யாணம் ஆன ஒருத்தன் பொண்டாட்டி கையில எதையாவது சாப்பிடணும்னு நினைச்சுக்கிட்டு உனக்கு என்ன தாண்டி செய்ய தெரியும் அத்தான், கொஞ்சம் கொஞ்சம் பாயாசம் செய்வேன், அதுவும் நீங்க கடையில போய் புத்தகம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா செய்வேன் அப்படின்னா ஓடி போய் பாயாசம் செய்வது எப்படி ஒரு புத்தகத்தை வாங்கி வந்து பொண்டாட்டி கையில கொடுத்துட்டு காலைல தினத்தந்தி பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தேன். சேமியாவை வறுக்குது, ஜவ்வரிசியை வறுக்குது, வாசம் ஒரே தூக்கு தூக்குது. கொஞ்ச நேரத்துல பாயாசம் மனைவி கையில சாப்பிட போறோமேன்னு ஆசையா இருந்தேன். திடீர்னு ஒரு 20 நிமிஷம் கழிச்சு பாயாசம் ஒரு தரம், பாயாசம் 2 தரம், பாயாசம் 3 தரம்னா இவன் பதறி போய் என்னடி பண்ற, பாயாசம் கிட்ட சொன்னா ஏலம் போட்டுக்கிட்டு இருக்க அத்தான், இதுலதான் போட்டிருக்கு அத்தான், இறுதியில் ஏலம் போட்டு இறக்கவும். ஏலக்காயை இடிச்சு போட்டு இறக்குனா இந்த லூசு ஏலம் போட்டுக்கிட்டு இருக்கு. அதை மீறி பாயாசம் செஞ்சு ஒரு டம்ளர்ல கொண்டு வந்து கொடுத்தா, அத்தான் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க அத்தான். அவன் ஒரு மடங்கு தான் குடிச்சான், ஒரு ரெண்டு ஃபெவிகால் போட்டு ஓட்டுன மாதிரி ஒட்டிக்கிடுச்சு. பப்ப பப்ப பப்பங்கிற மனைவி மேல கூட கோபம் இல்ல. புத்தகத்தை எடுத்துக்கிட்டு நேர பெட்டி கடைக்கு போனா, பாயாசம்ன்ற புத்தகம் கேட்டா நீ என்ன பசங்கன்ற புத்தகம் கொடுத்த? அவன் கடைக்காரன் சொன்ன, புத்தகத்தை நல்லா படிக்கணுமியா, அதுல என்ன போட்டிருக்கு, சமைத்து பாருன்னு தான் போட்டிருக்கே ஒழிய உன்னை எவன் சாப்பிட்டு பார்க்க சொன்னதுன்னு.
சமையல் ஒழுங்கா செய்தியெல்லாம் அருமையா கேட்டாங்க. ரொம்ப அற்புதமான செய்திகள்லாம் சொன்னாங்க.
91ல இருந்து 96 வரைக்கும் ஜெனரேஷன் ஒய், 97ல இருந்து 12 வரைக்கும் ஜென்செட், 12ல இருந்து 24 வரைக்கும் ஜென் ஆல்பா, 25ல இருந்து ஆரம்பிக்கிற குழந்தைகளை ஜென் பீட்டா.
இதெல்லாம் என்னம்மா அது?
இதெல்லாம் தலைமுறைகளை ஒரு வடிவத்துல பிரிச்சிருக்காங்க.
ஓ,
இப்படி பிரிவினை இவ்வளவு இருக்கும் பொழுது இதுல நாகரிகத்துல நாங்க தான் முன்னாடி இருக்கோம்னு மூதாதையர்களா பேச வந்திருக்கவங்களை நினைச்சு என்னத்தை தான் சொல்றது நடுவர்களே? நடுவர்களே, அறிவில்லாதவன் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு கோவம் வருமா?
வரும்ல.
நான் சொல்றேன் உங்களை அறிவில்லாதவன்.
ஏம்மா இவ்வளவு தூரத்துல இருந்து மதுரையில இருந்து கூட்டி வந்திருக்கேன், என்னை அறிவில்லாதவன்னு சொல்றதுக்கு தான் வந்தீங்களா?
இல்ல நடுவர்களே, நம்மளுடைய மொழி இருக்கு இல்லையா, அது ரொம்ப செம்மாந்த மொழி. அதனாலதான் செம்மொழின்னு சொல்றாங்க. அறிவில்லாதவன் அப்படின்னா அறிவில் ஆதவனை போல, சூரியனை போல.
ஏ அப்பா, அருமை அருமை அருமை.
ஒருத்தவங்க உங்களை அறிவில்லாதவங்கன்னு சொன்னாங்கன்னா கூச்சமே படாதீங்க, ஆமா அப்படித்தான் ஒத்துக்கோங்க.
அதான் அறிவில் ஆதவன்னு சொல்லிடலாம். அறிவில்லாதவன்னு சேர்த்து புணர்ச்சியில அடிச்சீங்கன்னா அறிவு இல்லாதவன் ஆகி போயிடும்.
புணர்ச்சி ரீதியில கொஞ்சம் வந்தனால பல பேருக்கு புரியாம போச்சு.
சரி.
நடுவர்களே, அண்ணன் ரொம்ப அழகா சொன்னாங்க. அறுசுவை விருந்து அப்பளத்துல இருந்து வரிசையா சொன்னாங்க. ஆனா இவ்வளவு சொன்ன அவங்க செஞ்சது அவங்க வீட்டு அம்மான்றதை சொன்னாங்க பாத்தீங்களா? வேலைய ஃபுல்லா அங்க தள்ளி விட்டு விருந்து இலைக்கு மட்டும் ஓடி வந்துடுறாங்கல்ல. இன்னொன்னு, அந்த காலத்துல வந்து நாங்க ஆட்டாங்கல்ல, நீங்க கூட சொன்னீங்க ஆட்டாங்கல்ல ஆட்டணும், அம்மியில ஆட்டணும்னு. வீட்டுல பிரீத்தி மிக்சி கிரைண்டர் எல்லாம் ஓரமா வச்சுட்டு ஆட்டினீங்க. உங்களுக்கு அப்ப வசதி இல்லை, நீங்க ஆட்டல. இப்ப வசதி இருக்கு, நாங்க பயன்படுத்திக்கிறோம். இதுலதான் தப்பு இருக்கா?
அதனால இனிமேல அந்த சீர்வரிசை கொடுக்கையில ஆட்டுக்கல்லாம் கொடுத்து விடக்கூடாது. அது பூரா வீட்டுக்கு வெளியில தூக்கி போட்டு நாய் தான் படுத்து தூங்குது. அதனால ஆட்டுக்களுக்கு பதில் காசு கீசை கொடுத்துடலாம்.
நடுவர்களே, கல்வியை பத்தி அண்ணன் ரொம்ப அழகா சொன்னாங்க இன்னைக்கு சமத்துவம் அப்படின்னு. நிதர்சனமான உண்மை என்னன்னா, முன்னாடி குருகுல கல்வியா இருந்தது, இன்னைக்கு கூகுள் கல்வி வரைக்கும் மாறிடுச்சு.
ஆமா,
இங்க ஆசிரியர்களோட வேலை வந்து வெறும் வழித்துணையாகவும் வழிகாட்டியாகவும் இருக்கக்கூடிய நிலை வந்து இன்னைக்கு பேராசிரியர் பெருமக்களுக்கும் ஆசிரியருக்கும் இருக்கு. இங்க சிறப்பா ஏன் சொல்ல வரோம் அப்படின்னா, முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டி பிறந்த மண் இல்லையா அந்த புதுக்கோட்டை மாவட்டம்.
அருமை அருமை. பழைய பழைய பழைய.
அப்படிப்பட்ட கல்விகளிலும் கேள்விகளிலும் சிறந்து விளங்கக்கூடிய மாதர்களை உருவாக்கக்கூடிய காலகட்டம் வந்து இந்த காலகட்டம் தான் நடுவர்களே. இங்க எத்துணை மாணவிகள் முதல் தலைமுறை பட்டதாரிகளா இருக்காங்க அப்படின்றதுல அவங்க பெற்றவங்களோட எதிர்பார்ப்பு இங்க உட்கார்ந்து இருக்கு நடுவர்களே.
சபாஷ் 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 சபாஷ்.
அடுத்து அம்மாவுக்கு அழகா பாட்டு பாடினாங்க. பசுந்தங்கம் புதுவெளி, ரொம்ப அழகான பாடல்.
ஆமா.
எங்க காலத்துலயும் பாட்டு இருக்கு. வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே, வேதம் நான்கும் சொன்னதே அதை நான் அறிவேனே இறைவா நீ ஆணையிடு, தாயே எந்தன் மகளாய் மாற. எப்படி ஒரு குழந்தைக்கு தாய் தான் தாளாட்டணும் அப்படின்ற நிலை மாறி ஒரு தன் மகனும் தாளாட்டுகிறான். அடுத்ததாக தந்தையின் தாளாட்டு ஒரு பாட்டு இருக்கும் பாருங்க.
அத பாடுங்கம்மா, முதல்ல அத பாடுங்க.
தந்தைக்கு தாயமுதம் சுரந்ததம்மா என் தங்கத்தை மார்போடு அணைக்கையிலே, வா வா என் தேவதையே பொன்மா பேசும் தாரகையே. இந்த மாதிரி அழகான பாட்டு ஒரு இது வந்து இன்னொன்னு அம்மா பீரோல பூட்டி வச்சுட்டாங்க சாவின்னு சொல்லி குழந்தைய பத்தி சொன்னாங்க. வேலைக்கு வர ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய குழந்தை அழுகும் போது விட்டுட்டு வர வேதனை இருக்குல்ல, அந்த பெண்ணுக்கு மட்டும்தான் தெரியும் தன்னுடைய குழந்தை எதிர்கால வாழ்வுக்காக நான் போறேன் அப்படின்றது. இந்த கால சூழல்ல தான் நடுவர்களை வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னொன்னு சொல்றாங்க டானு டிராகன்னு. டானா இருக்கலாம், டிராகனா இருக்கலாம், கடைசியில் அங்க அப்பா அம்மாட்ட தான் ஓடி வரோம். அப்படிப்பட்ட பாசக்கார பயவுள்ள இருக்கிறது இந்த காலகட்டத்துல நடுவர்களே.
பாசக்கார பயவுள்ளையன்னு சொல்லி மதுரை பொண்ணுங்கிறத கரெக்டா நிரூபிச்சிட்டிய. பாசக்கார பயவுள்ளையனா?
ஆமா நடுவர்களே, அதாவது சொந்தக்காரங்களை கடந்து நண்பர்கள் உறவு அது ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியமான உறவு. உதிரம் தொட்டு வந்த உறவல்ல, உலகம் உள்ளவரை உருத்தான உறவுனா அது நண்பர்கள் தான் நடுவர்களே. ஏன்னா நம்ம கஷ்டத்திலையும் கவலையும் நமக்கு தோள் கொடுக்கிற ஒரு தோழனா இருக்கிறது நட்பு தான். அந்த நட்பு வட்டம் இந்த காலத்துல உங்களுக்கு சிறப்பா அமைஞ்சிருக்கு. இந்த நட்பை வந்து செம்மாந்த நிலையில கொண்டு போற பொறுப்பும் சுதந்திரமும் இந்த காலகட்டத்துல இருக்கு நடுவர்களே. பண்பாடும் நாகரிகமும் நிறைந்தது இந்த காலம்தான்.
குருகுல கல்வியெல்லாம் நம்ம ஒப்பிடவே முடியாது கலை செல்வி. அன்னைக்கு குருகுல கல்வியில ஆசிரியரை வந்து ரொம்ப தெய்வமா நினைச்சாங்க. ஆசிரியர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு முன்னாடியே ஆசிரியருடைய மனைவிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கணும். கடுகு, புளி, உப்பு, மிளகா இதெல்லாம் கொடுத்து அதுக்கு முன்னாடி அவங்க மனைவி சம்மதிச்சாதான் ஆசிரியரையே போய் பார்க்கலாம். அப்படி ஒரு காலம் இருந்துச்சு. இன்னைக்கெல்லாம் அப்படி இருக்க முடியுமா? உண்மையிலே நீங்க கொடுத்து வச்சவங்க. இவ்வளவு நேரம் ஒரு வகுப்பறை மாதிரியே நடந்திருக்கிறது. உண்மையில நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு கைதட்டை மீண்டும் இந்த கைதட்டை நாங்க ஏன் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்? கடைசி வரை 1:30 வரை நீங்க இருக்கணும். 1:15 1:20க்கு முடிச்சிருவோம், ரைட்டுங்களா? ஒரு மாணவர் வந்து எப்படி இருக்கணுங்கிறதுக்கு அடையாளம் நீங்க தான், எப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு அடையாளமா சில பேர் இருப்பேன். நான் சொல்றேன் பாருங்களேன், நல்லா கவனிச்சுட்டே வாங்க. ஒரு மாணவர் எப்படிலாம் இருக்கக்கூடாது தெரியுமா? களி, மடி, மானி, காமி, கள்வன், பிணியன், ஏழை, பிணக்கன், சினத்தன், மந்தன், படிரன், 90க்கு 5 முழத்தன், இவங்க எல்லாம் நல்ல மாணவன் கிடையாது. நான் என்னமோ ஹிந்தியில சொல்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கேன், எல்லாமே தமிழ். களின்னா என்ன தெரியுமா? எப்ப பார்த்தாலும் சந்தோஷமா இருக்கான். மாப்பிள்ள என்ன நாங்கெல்லாம் உருப்படவே மாட்டேன். மடி சோம்பல், வாத்தியார் பாடம் நடத்திட்டு இருக்கே தூங்குவேன். இதுல நீங்களும் ஒரு சிலர் இருக்கலாம், திருத்திக்கணும். மடி, காமி, இங்க பாடம் நடத்திக்கிட்டு இருப்போம், இங்க பார்த்து பேசிட்டு இருப்பேன்.
காமி கல்வன் பென்சில் எடுத்து பேண்ட் பாக்கெட்ல போடுவேன், நைஸா பேனா எடுத்து இங்கிட்டு போடுவேன். அதே பொழப்பு தான் 3 வருஷம். கல்வன் பிணியன் லொக்கு லொக்குன்னு இருமிட்டே கிடப்பேன். எப்படி படிக்கிறது? ஏழை அறிவுல ஏழையா இருப்பேன். பிணக்கன் பிரிச்சு விட்டுருவான் மாப்பிள்ள. அவன் என்ன சொன்னான் தெரியுமா? அவன் என்ன மூக்கு உடைக்கான்டா குத்தான்டா. பிணக்கன் சினத்தன் ஆட்டுக்கறி தின்ன மாதிரியே இருப்பேன். மந்தன் இருப்பான். படிரன் மனசு பூரா அழுக்கு வெளியே நினைப்பேன். சூப்பர் ராமச்சிம்பேன். அதுல ரொம்ப டேஞ்சரஸ் பொம்பளை பிள்ளைங்க. ஒரு பொம்பளை பிள்ளை சுடிதார் நல்லா போட்டிருக்குன்னு இன்னொரு பொம்பளை பிள்ளை சொன்னதா வரலாறே கிடையாது. அதே சுடிதாரை எடுத்து போட்டாதான், இல்லைன்னா தலை வெடிச்சிரும். அடுத்து 90க்கு 5 உளத்தன்னாங்க. என்ன அர்த்தம் தெரியுமா? பெரிய புத்தகத்தை பார்த்துட்டு பயந்தான்னா அவன் மனுஷனே கிடையாது, மாணவன் கிடையாது. விமலாவுக்கு தெரியும், எங்களுக்கெல்லாம் அழகப்பா யூனிவர்சிட்டியில தொல்காப்பியம் நடத்திட்டு இருப்பான். உந்தி முதலாம் முந்தோடி தோன்றி தலையின் முடக்கு நெஞ்சு நிலை போல உருப்பற்றாமைய நெறிப்பட நாடி எல்லா இடத்தும் சொல்லும் காதை. புத்தகத்தை பார்த்துட்டு பயந்தான்னா அவனும் மாணவன் கிடையாது. களி மடி மாணி காமி கல்வன் பிணியன் ஏழை பிணக்கன் சினத்தன் மந்தன் படிரன் 90க்கு 5 உளத்தன் எல்லாம் மாணவன் கிடையாது. யார் நல்ல மாணவன் தெரியுமா? அன்னப்பறவைக்கு முன்னால பாலையும் தண்ணியையும் சேர்த்து வச்சா கூட தண்ணீரை பிரித்து விட்டு பாலை மட்டுமே அருந்துகிற அன்னப்பறவையாக யார் இருக்கிறானோ அவன்தான் மிகச்சிறந்த மாணவன். அந்த மாணவர்கள் கலைஞர் கருணாநிதி கல்லூரியிலே குவிந்து கிடக்கிறீர்கள், கொட்டி கிடக்கிறீர்கள் என்பது அசைக்க முடியாத என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா அந்த பேருக்கே ஒரு வலிமை இருக்கும் இல்லையா? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான் பேசிட்டார்னா கவியரங்கம் தான் அவர் கவியரங்கத்தை கேட்கணும். ஒரு கவியரங்கத்துல முத்தமிழறிஞர் கலைஞரை பத்தி கவிஞர் மு மேத்தா கவிதை வாசிக்கிறார். என்னுடைய தலைவர் கலைஞர் அவர்களுக்கு 2 நா அப்படின்னார். ஒரு நா அவர் பேசுகிற சென்னா, இன்னொரு நா அவர் எழுதுகிற பேனான்னு சொல்லிட்டு கவிஞர் மேத்தா உட்கார்ந்தார். எல்லாரும் அவைய ஆடியன்ஸ் ஒரு மாதிரியே பார்த்தாங்க. கலைஞர் கருணாநிதி இப்ப கவிதை பின்னூட்டம் வாசிக்கிறார். என் தம்பி மேத்தா சொன்னான், எனக்கு 2 நா என்று சொன்னான். ஒரு நா நான் பேசுகிற சென்னா, இன்னொரு நா நான் எழுதுகிற பேனா என்று என் தம்பி மேத்தா சொன்னான். எனக்கு மூன்றாவதும் ஒரு நாய் இருக்கிறது, அதுதான் நான் உயிரினும் மேலாக கருதுகிற பேரறிஞர் அண்ணா என்று சொன்னவர் முத்தமிழறிஞர் கலைஞர்.
இப்படி தமிழிலே மேலோங்கி நீங்கள் எல்லாம் திகழ வேண்டும் என்ற காரணத்தினால் தான் முத்தமிழ் விழாவை தமிழ் துறையினர் மிகச் சிறப்பாக நடத்தி இருக்கிறார்கள். தமிழ் துறை தலைவர் உள்ளிட்ட அத்துணை பேருக்கு மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த கைதட்டை மாணவர்கள் சார்பாக வழங்கி, பட்டிமன்றத்தினுடைய மரபு என்னன்னு கேட்டீங்கன்னா 4 பேரும் குழப்பி இருக்காங்க. நான் குழம்பி போயிருக்கேன். அந்த காலமும் பேசியிருக்காங்க, இந்த காலமும் பேசியிருக்காங்க. அன்னைக்கு குன்றக்குடி அடிகளார், தவத்திரு குன்றக்குடி அடிகளார் என்ன பண்ணுவாருன்னா, ரெண்டாவது சுற்று விடுவாரு, நீங்க பயந்துடாதீங்க. மறுபடியுமா ஐயோ அப்படி இல்ல, அணித்தலைவர்கள் மட்டும் ஒரு 2 மணித்துளிகள் எனக்கு இருக்கிற ஐயத்தை நீக்கினால் நான் தெளிவான தீர்ப்பை வழங்குவேன் என்பதாக சொல்லி பட்டிமன்றத்தினுடைய மரபு தொடங்கியவர் முடிக்க வேண்டும் என்ற காரணத்தினால் இரண்டாம் அணித்தலைவராக இருக்கக்கூடிய தம்பி டோக்கியோ ராமநாதன் அவர்கள் இந்த காலம்தான் என்று ஒரு 2-3 மணித்துளிகள் தொகுப்பாக சில செய்திகளை வைக்க அவரை அன்போடு அழைக்கிறேன். ஆமா,
ஏன் இவ்வளவு படபடப்பு? நாளா குடிச்சிட்டாங்க படபடப்பு. என்னென்ன பேசிட்டு போயிருக்கீங்க. நான் வந்து வேண்டின தெய்வம் என்னை சும்மா விடலை. என்னவா அதுவும் நீங்கெல்லாம் கல்வியில சிறந்திருக்கீங்க. அறியாத பிள்ளைகளால பசிக்காக அவருக்காக அவருக்காக கை கட்டிருக்கீங்க. அதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். என்ன சொல்றாரு, பெண்களுக்கெல்லாம் சுதந்திரம் இருந்தது, சுதந்திரம் இருந்தது. மூன்றே மூன்று செய்திகளை சொல்லிவிட்டு நான் என்னுடைய நிறைவாக நிறைவு செய்கிறேன். புது கவிதைகள் அவங்கதான் எழுதுங்கன்னு சொன்னாரு. அந்த காலத்திலே ஒரு கவிஞர் எழுதினாரு, என்னுடைய தந்தையார் தமிழாசிரியர், ஒரு 80 வயசு எழுதினார் பாருங்க, பிரிப்பதற்காக சேர்ப்பதுதான் சொத்து.
ஆமா,
பிரிப்பதற்காக சேர்ப்பதுதான் சொத்து. சில நேரங்களில் உறவுகளையும் பிரிப்பதற்காக சேர்ப்பதுதான் சொத்துன்னு எழுதினாங்க.
ஆஹா ஆஹா.
இவர் வந்து பெண்களுக்கு சொத்து கொடுத்துட்டாங்க. நாங்க இந்த காலத்துக்கு எதிரானவர்கள் அல்ல. பெண்களுக்கு சொத்து கொடுத்துட்டாங்களா? டோக்கியோ என்ன வயசு காரணமா டிவி பாக்குறது இல்லைன்னு நினைக்கிறேன். 3 நாட்களுக்கு முன்பாக ஒரு பெண் குழந்தை தனக்கு தன்னுடைய தாய் சொத்து எழுதி கொடுக்கிறேன்னு கட்டில போட்டு அடி அடின்னு அடிச்சத ஆந்திர பிரதேசத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஏன் வன்மத்தை விதைக்கிறீங்கன்னு தான் என்னுடைய கேள்வி. அடுத்தது என்ன சொன்னாரு, மனிதாபிமானம் இருக்கு, மனிதநேயம் இருக்கு, இப்ப இருக்கு, அந்த காலத்துல இல்லைன்னு எழுதினா. அதுக்கு நான் ஒரு புது கவிதை சொல்றேன் நடுவர்களே, நான் படித்ததில் வியந்தது. ஆறுமுகம் ஆடு வளர்த்தான், அப்துல்லா அதை வெட்டினான், அந்தோனியோ அதை சமைத்து ருசித்தான்.
ஏய்
ஆறுமுகம் ஆடு வளர்த்தான், அப்துல்லா அதை வெட்டினான், அந்தோனியோ அதை சமைத்து ருசித்தான். இவர்களில் ஒத்து போனது மனித மனம், செத்து போனது மனிதநேயம் என்று எழுதி முடித்தான் தெரியுங்களா? புது கவிதை நாங்க எழுதலையா? இயற்கைக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்களா? இங்க எவ்வளவு பேரு விவசாயிகளுடைய மகள்களா இருக்கீங்கன்னு எனக்காக ஒரு முறை கை தூக்க முடியுமா? உங்கள் அத்துணை பேருடைய பொன்னார் திருவடி கமலங்களை தொட்டு வணங்கி மகிழ்கிறேன். காரணம் என்ன தெரியுங்களா?
நான் எதிரணி மாதிரி எனக்கு கை தட்டுங்க கை தட்டுங்க கை தட்டுங்கன்னு கேட்க மாட்டேன். அதுவும் எப்படியா இப்படியா மைக்கு எவ்வளவு சிரமப்பட்டு யூத் பேசுறதுக்காக எடுத்து வச்சிருக்கிறாரு. அவரை போய் வன்மத்தோட வன்மத்தை கேட்கிறீங்களோ, உங்களுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குமா? டோக்கி என்ன? விவசாயத்தை பத்தி கவிதை எழுதினார் நடுவர்களே. ஆகாய சாயம் வெளுக்கலாம், சில அன்பர்களின் சாயம் வெளுக்கலாம், அகிலத்தில் வெளுக்காத ஒரே ஒரு சாயம் அது அன்னம் தரும் விவசாயம் எழுதினாங்க.
அருமை அருமை
நாங்க கேட்கிற தான் எங்க முத்தமிழ் விழாக்கு வந்து என்ன பேசிட்டு போறீங்க? தமிழ் எப்படிப்பட்ட மொழி தெரியுமா? நான் படிக்கலன்னு ரொம்ப ஏக்கத்தோட இருக்கிறேங்க. சேற்றில் கால் வைத்தால் சோற்றில் கை வைக்கலாம். தமிழ் சொன்னது சேரு என்ற எழுத்தில் கால் சேர்த்தால் சோறு என்ற எழுத்து பிறக்கும்னு சொன்னா அந்த காலத்துல சொல்லாம இந்த காலத்துல சொன்னாங்களா?
அருமை அருமை அருமை.
நிறைவாக இப்படி சொல்லி நான் முடிச்சிடுறேன் நடுவர்களே. ஒரே வரியில கவிதை சொல்லிடலாமா? கம்பராமாயணத்தில் சொல்லாத கவிதையா? வேற ஏதாவது சொன்னா என்னுடைய ராமன் மனசு கெட்டு போயிடுவார், வருத்தப்பட்டுடுவார்னு சொல்லிட்டு அனுமன் ஐந்தறிவு ஜீவனாக இருந்தாலும் கண்டே சீதைன்னு சொன்னாரே, இதோட ஒரு புதுக்கவிதை என்னங்க வேணும்?
ஏய்
ஒண்ணுமே இல்ல. ஒரு பெண் குழந்தை வந்து புதுசா வேலைக்கு போகுது. நிறைவாக இப்படி சொல்லி நான் முடித்து விடுகிறேன். புதுசா வேலைக்கு போகுது. அவர் லாங்குவேஜ் சொல்ற, அதுவும் அடுத்தது மேடம் வந்து என்ன சொல்றாங்க, என்னமா அது கும்கியா கும்கியோ கும்கியோவா, இதெல்லாம் எந்த ஊர்ல இருந்து வந்து கேட்டு இவங்க இங்கேயும் இந்த கும்கி கும்கிங்கிறாரே, ஸ்கூல்ல பேரு என்ன கிம்கி கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. இவங்க என்ன, இந்த பெண் குழந்தை வேலைக்கு போயிருக்கு, ஐடில வேலைக்கு போகுதுங்க. ஐடில வேலைக்கு போய் சம்பளத்தை ஏடிஎம்ல கொடுப்பேன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதை அடம் பிடிக்குதுங்க. நீ ஏடிஎம்ல எல்லாம் கொடுக்க கூடாது, என் கையில காசு கொடுங்க, முதல் முதல்ல என் கையில காசு கொடுங்க, நான் வந்து ரொம்ப கிராமத்துல இருந்து வந்திருக்கேன், என்னமா இந்த காலத்துல இருந்துட்டு அந்த காலம்னு சொன்னோன்னே கையில கொடுத்துடுறாங்க. கொடுத்துட்டு போய் அவங்க அம்மாட்ட கொண்டு போய் கொடுக்குது. கொடுத்துட்டு அதை வந்து அப்பாட்ட கொண்டு போய் கொடு. பெண்கள் எல்லோருக்கும் அப்பா தான் பிடித்தமானவர்கள் சொல்வீங்க இல்லையா, அது உண்மைதான். அப்பாட்ட கொண்டு போய் கொடுக்கும்போது நான் கொடுக்க மாட்டேன், நீ கொண்டு போய் கொடுன்னு சொல்லி கொடுத்தோன்னா அந்த அம்மா ஒரு அறை அரைஞ்சு நான் கொடுக்க மாட்டேன், உனக்கு அவ்வளவு செஞ்சிருக்கிறாரு, நல்லது கெட்டது பார்த்துக்கிறாரு, நீ கொடுக்க மாட்டியான்னு கேட்டதுக்கு இந்த காலத்தில் இருந்தாலும் அந்த காலத்து மதிப்பு வச்சு அந்த பிள்ளை என்ன சொல்லிச்சு தெரியுங்களா? நான் எல்கேஜி யூகேஜி படிக்கும் போது ஆனுவல் டேல டான்ஸ் ஆடுறதுக்கு எங்க அப்பா காசு கொடுத்தாரு, நான் வாங்கினேன். கலைஞர் கருணாநிதி கல்லூரியில ட்ரிப்பு போகணுங்கிறதுக்கு எங்க அப்பாட்ட காசு கேட்டேன், காசு கொடுத்தாரு, நான் வாங்கினேன். படிச்சு முடிச்சுட்டு 4 மாசம் வேலை இல்லாம இருந்தேன். மாசம் மாசம் சென்னையில எனக்கு சாப்பாட்டு செலவுக்கு எங்க அப்பா காசு கொடுத்தாரு, நான் வாங்கினேன். நான் இந்த காலத்துல இருந்தாலும் அப்பாவும் அம்மாவும் அந்த காலத்துல இருக்கு, நீங்க எனக்கு என்ன சொல்லி வளர்த்தீங்க தெரியுமா? இது வரைக்கும் உனக்காக அப்பா கொடுத்து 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 அவர் கை மேல இருந்தது, என் கை கீழே இருந்தது. முதல் சம்பளம் வாங்கும் போது நான் எங்க அப்பாட்ட கொடுத்துட்டேன்னா எங்க அப்பா கை கீழே போயிடும், என் கை மேல கூடாதுன்னு சொன்னவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நினைவு கூர்ந்து நல்லது வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை.